ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா வந்து முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலிக்கு இப்போ தான் வந்து சரியான ஆப்பை வந்து நம்ம இலக்கியா வைக்க போகிறாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். என்னடா அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, இவ்வளோ நாள் வந்து நம்ம இலக்கியா வந்து போனால் போகுது போனால் போகுதுன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து விட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு பிளானை வந்து போட்டாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமாக இந்த அஞ்சலி வந்து இப்போ நம்ம இலக்கியாவை வந்து தூக்கி ஜெயிலில் போகிறதுக்காக என்ன பண்ணாங்க, போலீஸ் கையில் வந்து காசை கொடுத்து இப்போ வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல இவளை தூக்கி உள்ளே வச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்ன ஆகுது, இந்த இளநீ கடைக்காரனும் இல்லை அவங்க பையனும் கிடையாது, எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக எதுவும் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ் தானே வேணும், நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம ஜா அதாவது நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, எப்படியோ ஒரு வழியாக வந்து இவங்க பேசுறதை வந்து வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து காதால் கேட்டுடுறாங்க, இவங்க இதுதான் பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து சரியான ஆப்பை தான் வந்து வைக்க போகிறாங்க. நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த ஒரு டைமில் வந்து அவங்கள வந்து காப்பாற்றணுன்னாக்கா இவங்க ரெண்டு பேரையும் வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்னாவது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் வந்து என்ன ஆகுதுனாக்கா, நம்ம இலக்கியா கால் பண்ணி இலக்கியா இங்கே வா இலக்கியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதும் நம்ம இலக்கியா என்ன பண்ணுறாங்கனாக்கா அலையறி அடிச்சுட்டு வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தானாக்கா வந்து தெரியுது என்னன்னாக்கா, நம்ம அஞ்சலி இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க, நம்ம இலக்கியாவை தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம பைரவி கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்ருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து சின்ன புள்ளத்தனமாக வந்து கூட சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்காங்க, அதுக்கு அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாகணும். ஏன்னா இலக்கியாவை போட்டு தள்ளணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இருக்காங்க. அதுக்காக அவங்க என்னென்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம பைரவிக்கு வந்து சரியான ஆப்பை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பு வந்து என்னன்னாக்கா, இப்போ இந்த ஒரு டைமில் வந்து நம்ம இலக்கியம் என்ன பண்ணாங்க, அங்கே கோயிலுக்கு வர வச்சுட்டு இங்கே ஒரு பரிகாரம் இருக்குது, இதை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குழந்த நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ணாருனாக்கா, அங்கே போயிட்டு அசால்ட்டாக வந்து அந்த சாமியார் கையில் வந்து வாங்குறாங்க. அந்த மருந்து மருந்தை வாங்கும்போது அவர் சொல்கிறாங்க, நான் இதை வந்து குழந்தை இருக்கு அந்த வயிற்றுல வந்து தடவணும்பா அப்படின்னு வந்து சொல்ல உடனே வந்து என்ன பண்ணாங்க, அங்கே குழந்தை இருந்தால் தானே வந்து அவங்களுக்கு அறிகுறி ஏதாவது தெரியும். ஆனால் வந்து அங்கே எதுவும் இல்லைன்றதை வந்து ஈஸியாக காட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம இலக்கியா வந்து இப்போ பண்ணது ரொம்ப சூப்பர் தான், இவங்களுக்கு சரியான தண்டனை வந்து கிடைக்க போகுது நம்ம அஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நம்ம இலக்கியா பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறது கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.